வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். தமிழ் அறிவியல் சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டிருக்கு, கமெண்ட்லேயும் பின் பண்ணி தரப்பட்டிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்வு செய்க. 1. ஒரு நபரோ அரசரோ அல்லது அரசியோ ஆட்சி செய்யும் முறை. சரியான விடை முடியாட்சி. 2. முழு அதிகாரத்துடன் கொண்ட ஒரு அரசாங்க முறை. சரியான விடை தனிநபர் ஆட்சி. 3. முன்னாள் சோவியத் யூனியன் டேஷுக்கு எடுத்துக்காட்டு. சிறு குழு ஆட்சிக்கு எடுத்துக்காட்டு. 4. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். இந்தியா, அமெரிக்க ஐக்கிய நாடுகள், பிரான்ஸ், வாட்டிக்கன் நாலும் கொடுத்திருக்காங்க. இதில் பொருந்தாத ஒன்று வாட்டிக்கன். ஏன்னா வாட்டிக்கன்ல மதகுருமார்கள் ஆட்சி நடைபெறுது. மற்ற 3 நாடுகளிலுமே நடைபெறும் ஆட்சி மக்களாட்சி. வாட்டிக்கன்ல மதகுருமார்கள் ஆட்சி. அடுத்தது 5. அப்ரஹாம் லிங்கன் டேஷ் நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தார். அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் ஜனாதிபதியாக இருந்தார். 6. குடவோலை முறையை பின்பற்றியவர்கள். சரியான விடை சோழர்கள். 7. பழங்காலத்தில் நேரடி மக்களாட்சி முறை பின்பற்றப்பட்ட பகுதி. சரியான விடை பண்டைய ஏதென்ஸ் நகர அரசுகள். 8. எந்த மொழியிலிருந்து டெமோக்ரசி என்ற வார்த்தை பெறப்பட்டது? கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. சரியான விடை கிரேக்கம். 9. மக்களாட்சியில் இறுதி அதிகாரம் பெற்றவர்கள். சரியான விடை மக்கள். 10. கீழ்கண்ட எந்த ஒரு நாடானது அதிபர் அரசாங்க முறையினை கொண்டுள்ளது? சரியான விடை அமெரிக்க ஐக்கிய நாடுகள். 11. உலகிலேயே மிகப்பெரிய மக்களாட்சி நாடு. சரியான விடை இந்தியா. 12. கூற்று. நேரடி மக்களாட்சி சுவிட்சர்லாந்தில் நடைமுறையில் உள்ளது. ஆமாம், இந்த கூற்று சரிதான். காரணம், மக்கள் நேரடியாக முடிவெடுப்பதில் பங்கு பெறுகிறார்கள். ஆமாம், இந்த காரணமும் சரிதான். எதனை நாம் விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? முதல் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க இல்லையா, ஆல ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. இதை தேர்ந்தெடுத்து எழுதலாம். அடுத்தது 13. கூற்று என்ன தந்திருக்காங்க? இந்தியாவில் நாடாளுமன்ற அரசாங்க முறை பின்பற்றப்படுகிறது. ஆமாம், இது சரிதான். காரணம், இந்திய நாடாளுமன்றம் இரு சபைகளை உள்ளடக்கியது. கொடுக்கப்பட்ட இந்த காரணம் சரி, ஆனால் கொடுக்கப்பட்ட கூற்றோடு இந்த காரணம் பொருந்தவில்லை. கூற்று காரண வகை வினாக்கள் வந்தாலே அது ஒரு சின்ன பஞ்சாயத்துல தான் போய் முடியுது. ஏன்னா நம்மளுடைய யோசனைக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அதற்கான விடை மாறுபடும். நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோல இந்த கேள்விக்கு என்ன விடை கொடுத்திருந்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கொடுத்திருந்தோம். என்ன? ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறதுன்னு கொடுத்திருந்தோம். ஆனா இந்த விடையை நாம மிக துல்லியமான விடை அப்படின்னு சொல்ல முடியாது.
இதற்கு சரியான விடை எதுனா ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது, ஆர் ஏவை விளக்கவில்லை. இதை விடையாக தேர்ந்தெடுப்பது சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்தியாவில் நாடாளுமன்ற அரசாங்க முறை பின்பற்றப்படுகிறது, இது சரி, இந்த கூற்று சரி. இதற்கு காரணம் என்ன கொடுத்திருக்கலாம்? இந்தியா ஒரு மக்களாட்சி நாடாகும் இப்படி கொடுத்திருக்கலாம். ஆனா அப்படி கொடுக்கல. என்ன கொடுத்திருக்காங்க? இந்திய நாடாளுமன்றம் இரு சபைகளை உள்ளடக்கியதுன்னு கொடுத்திருக்காங்க. கொடுக்கப்பட்ட காரணம் சரியா இருந்தாலும் கூற்றோடு அது பொருந்தவில்லை. அதனால இரண்டாவதாக கொடுக்கப்பட்டிருக்கும் விடையை சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம். அடுத்தது 14வது கேள்வி, வாக்குரிமையின் பொருள். சரியான விடை வாக்களிக்கும் உரிமை. அடுத்தது 15, அனைவருக்கும் வாக்குரிமை வழங்குவது. சரியான விடை அரசியல் சமத்துவம். 16, பிரதமரை நியமிப்பவர் நியமிப்பது யார் நியமிக்கிறாங்க? குடியரசுத் தலைவர். சரியான விடை பிரதமரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். அடுத்தது 17, குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்கள். சரியான விடை இ ஆப்ஷன் இருக்கு பாருங்க, ராஜ்யசபைக்கு 12 உறுப்பினர்கள். இதை தேர்ந்தெடுத்து எழுதணும். அடுத்தது 18, இந்தியாவில் சுதந்திரத்திற்கு பிறகு முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு. செகண்ட் ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதாவது 1951 52 வரை கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை செலக்ட் பண்ணி எழுதணும். அடுத்தது ரோமன் லெட்டர் 2 என்ன கொடுத்துருக்காங்க? கோடிட்ட இடத்தை நிரப்புக. 1, இந்திய அரசியலமைப்பு இறுதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு டேஷ். விடை 1949. 2, இரண்டு வகையான மக்களாட்சி டேஷ் மற்றும் டேஷ் ஆகும். அதாவது ஒன்று நேரடி மக்களாட்சி, இன்னொன்று மறைமுக மக்களாட்சி. எப்படி எழுதலாம்? இரண்டு வகையான மக்களாட்சி நேரடி மக்களாட்சி மற்றும் மறைமுக மக்களாட்சி ஆகும். இப்படி எழுதலாம். அடுத்தது 3, நேரடி மக்களாட்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு டேஷ். விடை நேரடி மக்களாட்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு சுவிட்சர்லாந்து. 4, இந்தியா டேஷ் மக்களாட்சி முறையினை கொண்டுள்ள நாடாகும். இந்தியா மறைமுக மக்களாட்சி முறையினை கொண்டுள்ள நாடாகும். இது சரியான விடை. இதை தான் நாம போன வீடியோல கொடுத்தோம். ஆனா இதை விட சிறப்பா எழுதணும்னா இந்தியா நாடாளுமன்ற மக்களாட்சி முறையினை கொண்டுள்ள நாடாகும். இதையும் நாம சரியான விடையாக எழுதலாம். பக்கம் 257 பாருங்க, இந்தியா நாடாளுமன்ற மக்களாட்சி முறையை கொண்டுள்ள நாடாகும்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை பேஸ் பண்ணி இந்த விடையை கொடுத்திருக்கிறோம். சரியா? அடுத்தது 5, சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் டேஷ் ஆவார். விடை சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு ஆவார். 6, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் முதல் பொதுத் தேர்தல் நடத்தப்பட்ட ஆண்டு டேஷ். விடை ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் முதல் பொதுத் தேர்தல் நடத்தப்பட்ட ஆண்டு 1920. 7, இந்தியாவில் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள் டேஷ் மற்றும் டேஷ் ஆவார். விடை இந்தியாவில் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள் எட்வின் லூட்டியன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர் ஆவார்.
அடுத்தது பொறுத்துக. தனிநபராட்சி இதனை வடகொரியாவோடு பொருத்தலாம். வாக்குரிமை இதனை 18 வயதோடு பொருத்தலாம். சாணக்கியர் இவரை அர்த்த சாஸ்திரத்தோடு பொருத்தலாம். மதகுருமார்கள் ஆட்சி இதனை வாட்டிக்கனோடு பொருத்தலாம். அடுத்தது ரோமன் லெட்டர் 4. பின்வரும் வினாக்களுக்கு குறுகிய விடையளி. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? அப்ரஹாம் லிங்கனின் மக்களாட்சிக்கான வரையறையை கூறுக. பக்கம் 255க்கு வரணும். இங்க ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. அப்ரஹாம் லிங்கன் படம் கொடுத்திருக்காங்களா? அந்த கட்டத்துல இருக்கு பாருங்க. மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் மேனாள் குடியரசுத் தலைவர் அப்ரஹாம் லிங்கன் மக்களாட்சிக்கு வரையறை கூறினார். இதை எடுத்து எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, மக்களாட்சி அரசாங்க அமைப்பினை பற்றி கூறுக. 256வது பக்கத்துக்கு வாங்க. அங்க மேல கொடுத்திருக்காங்க பாருங்க, மக்களாட்சி அரசாங்க அமைப்புகள் இருக்கா? மக்களாட்சி அரசாங்க அமைப்புகள் எப்படி பிரியுது? நாடாளுமன்ற அரசாங்க முறை, எடுத்துக்காட்டு இந்தியா இங்கிலாந்துன்னு கொடுத்திருக்காங்களா? இந்த பக்கம் பாருங்க, அதிபர் அரசாங்க முறை, எடுத்துக்காட்டு அமெரிக்க ஐக்கிய நாடுகள் பிரான்ஸ்ன்னு கொடுத்திருக்காங்க பாருங்க. இதை எடுத்து எழுதலாம். மக்களாட்சி அரசாங்க அமைப்புகள் பொதுவாக இரண்டு வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. என்னென்ன? நாடாளுமன்ற அரசாங்க முறை, அதிபர் அரசாங்க முறை. இதை தான் இங்க வேறுபடுத்தி காட்டியிருக்காங்க. இந்த விடையை எடுத்து எழுதலாம். அடுத்தது மூன்றாவது கேள்வி, நேரடி மக்களாட்சி மற்றும் மறைமுக மக்களாட்சியினை வேறுபடுத்துக. 256வது பக்கத்துல நேரடி மக்களாட்சின்னு ஒரு தலைப்பு இருக்கா? அதை எழுதணும். அதுக்கும் கீழே மறைமுக மக்களாட்சி, அதாவது பிரதிநிதித்துவ மக்களாட்சின்னு பிராக்கெட்ல கொடுத்துருக்காங்க பாருங்க, இதை எடுத்து எழுதணும். நேரடி மக்களாட்சின்னு எழுதி அதற்கான விளக்கத்தை எழுதணும். அதுக்கப்புறம் மறைமுக மக்களாட்சின்னு எழுதி அதற்கான விளக்கத்தை எழுதலாம். இப்படி எழுதலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பக்கத்துல நேரடி மக்களாட்சின்னு எழுதிக்கோங்க, இன்னொரு பக்கத்துல மறைமுக மக்களாட்சின்னு எழுதிக்கோங்க. கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பத்தியை அப்படியே ரெண்டு பக்கத்திலையும் எடுத்து எழுத வேண்டியதுதான். சரிங்களா? அடுத்தது ரோமன் லெட்டர் 5, பின்வரும் வினாக்களுக்கு விரிவான விடையளி. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? மக்களாட்சியில் உள்ள சவால்கள் யாவை? 258வது பக்கத்துக்கு வரணும். அங்க தலைப்பு இருக்கு பாருங்க, இந்திய மக்களாட்சி எதிர்கொள்ளும் முக்கிய சவால்கள் இப்படி கொடுத்திருக்காங்களா? அதுக்கும் கீழே இருக்கிற பத்தியிலிருந்து ஆரம்பிக்கணும். தற்கால உலகில் மக்களாட்சி அரசாங்கம் தழைத்தோங்கி அரசாங்கத்தினை மேலாதிக்கம் செலுத்தும் வடிவமாக இருக்கிறது. மக்களாட்சியானது இதுவரை கடுமையான சவாலையோ அல்லது போட்டியையோ எதிர்கொள்ளவில்லை. கடந்த 100 ஆண்டுகளில் உலகெங்கிலும் மக்களாட்சி விரிவடைந்து வளர்ந்து வருகிறது. இந்தியாவில் மக்களாட்சி எதிர்கொள்ளும் முக்கிய சவால்கள் பின்வருமாறு காணலாம். என்னென்ன கொடுத்திருக்காங்க? 8 கொடுத்திருக்காங்க பாருங்க. கல்வி அறிவின்மை, வறுமை, பாலின பாகுபாடு, பிராந்தியவாதம், ஜாதி வகுப்பு சமயவாதங்கள், ஊழல், அரசியல் குற்றமயமாதல், அரசியல் வன்முறை. இதுவரைக்கும் எடுத்து எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் மக்களாட்சி வெற்றிகரமாக செயல்பட தேவையான நிபந்தனைகளை விளக்குக.
258வது பக்கத்திலே, அதாவது இப்ப எழுதினோம் இல்லையா, அதுக்கு கீழேயே ஆரம்பமாது பாருங்க. மக்களாட்சி முறை வெற்றிகரமாக செயல்படுவதற்கான நிபந்தனைகள்னு டைட்டில் இருக்கா? அதுக்கும் கீழே ஒரு 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மேலே போனீங்கன்னா அங்கே ஒரு 6 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 9 பாயிண்ட் இருக்கு. இது வரைக்கும் எடுத்து எழுதலாம். அதாவது முதல் பாயிண்ட் என்ன, கடைசி பாயிண்ட் என்னன்னு மட்டும் சொல்லிடுறேன் பாருங்க. முதல்ல என்ன இருக்கு? ஏழைகள் மற்றும் எழுத்தறிவற்றோருக்கு மக்களாட்சியின் பலன்களை கிடைக்க செய்ய அதிகாரமளித்தல். இதுல ஆரம்பிச்சு வலுவான பொறுப்புமிக்க எதிர்கட்சி இருத்தல், இதுல முடிக்கணும். சரிங்களா? அடுத்தது மூன்றாவது கேள்வி, இந்தியாவில் மக்களாட்சி பற்றிய உங்களது கருத்து என்ன? உங்களுடைய கருத்தை எழுதணும். ஆனா இதுக்கு அழகா புத்தகத்திலேயும் கொடுத்துருக்காங்க. 257வது பக்கத்துக்கு வாங்க. இந்தியாவில் மக்களாட்சின்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே இருக்கிற 3 பத்தியே எழுதணும். அதாவது இந்திய நாடாளுமன்றம் படம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு மேல இருக்கு பாருங்க, அந்த 3 பத்தியுமே எழுதணும். எப்படி ஆரம்பமாகுது? இந்தியா நாடாளுமன்ற மக்களாட்சி முறையை கொண்டுள்ள நாடாகும், இப்படி ஆரம்பமாகுதா? அந்த பத்தியை எழுதணும். அதுக்கு அடுத்து உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியாவாகும், இந்த ரெண்டாவது பத்தியை எழுதணும். அதுக்கடுத்து 18 வயது நிரம்பிய ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தேர்தலில் வாக்களிக்கும் உரிமையை பெற்றிருக்கிறார்கள். இந்த மாதிரி ஆரம்பிக்கிற மூன்றாவது பத்தியையும் எழுதணும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, சிந்தனை வினா. 2 கேள்வி கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி என்ன? சர்வாதிகாரத்தின் கீழ் சமத்துவத்திற்கான உரிமை உங்களுக்கு இருக்கிறதா? அத்தகைய நாட்டில் பொதுமக்கள் கருத்து பற்றி என்ன அணுகுமுறை இருக்கும்? சர்வாதிகார நாட்டில் பெருசா சொல்லும்படியான எந்த பாசிட்டிவ் அப்ரோச்சுமே இருக்காது பொதுமக்கள் கருத்துக்கு. ஏன்னா அதிகாரம் முழுக்க யார்கிட்ட இருக்கும்? ஆள்பவர் கையில இருக்கும். அவர்கள் மக்களின் கருத்துக்கு பெரிதாக செவிசாய்க்க மாட்டார்கள். விடை எழுதுவோமா? சர்வாதிகாரத்தின் கீழ் சமத்துவத்திற்கான உரிமை எங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு இருக்கிறதா அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அதனால நமக்கு எழுதுற மாதிரியே எழுதிக்கலாம். சர்வாதிகாரத்தின் கீழ் சமத்துவத்திற்கான உரிமை எங்களுக்கு இருக்காது. அத்தகைய நாட்டில் பொதுமக்களின் கருத்துக்கள் சர்வாதிகாரிகளால் மிக எளிதாக புறம் தள்ளப்படும். அனைத்து அதிகாரங்களும் ஆட்சியாளரின் வசம் இருக்கும். பொதுமக்கள் தங்களின் கருத்துக்களை எளிதாக வெளிப்படுத்த முடியாது. பொதுமக்களின் விருப்பம் குறித்த கவலையும் அரசாங்கத்திடம் இருக்காது. அடுத்தது இரண்டாவது சிந்தனை வினா என்ன கேட்டிருக்காங்க? குடிமக்களின் அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு மக்களாட்சி எவ்வாறு வழிவகுக்கிறது? விளக்குக. விடை எழுதுவோமா? மக்களாட்சியானது மக்களுக்கு பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், மத சுதந்திரம், வாக்களிக்கும் சுதந்திரம், அரசியல் சுதந்திரம் போன்ற எண்ணற்ற சுதந்திரங்களை வழங்குகிறது. இந்த சுதந்திரங்களை பயன்படுத்தி நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்க முடிகிறது. நல்ல தலைமை அமையும் போது மக்களுக்கு அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைகிறது. மாணவர்களே, இன்று நாம் அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி பாடத்தில் கொடுக்கப்பட்ட பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.